பாரம்பரிய வைத்தியத்தில் குழந்தைக்கு சளி பிடிச்சா என்ன செய்கிறது? குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சுனாலே வீட்டில் யாருமே தூங்க முடியாது. விடிய விடிய அழுதுகிட்டு இருக்கும், மூக்கில் ஒழுகிட்டு இருக்கும், புண்ணாயிடும், தூங்கவே தூங்காது, சாப்பிடவும் சாப்பிடாது. அதுக்கு முக்கியமாக வந்து வீட்டில் கிடைக்கிற வெத்தலை, ஜாதிபத்திரி, களிப்பாக்கு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குழந்தைகளுக்கு சளி, குழந்தைகளுக்குன்னா ஒரு வயசுலேருந்து பத்து வயசுல பத்து வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கும் இந்த மருந்தை நீங்கள் கொடுக்கலாம். அதாவது சின்ன குழந்தைங்கனாக்கா அந்த ஒரு வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குற மருந்தை நம்ம அதை சினுக்கடிக்கு அருவா அந்த மாதிரி இருக்கிறதுல முறித்து கொடுப்போம், அல்லது வெயிலில் வச்சு புடம் போட்டு அந்த சாறை கொடுப்போம். இப்போ ஒரு வயசுக்கு மேலே உள்ள பத்து வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சி அது அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது, மூக்கு அடைச்சிக்கிறது, அது தூங்காது, எந்த ஒரு இதுலேயும் சாப்பாடு சாப்பிடாது, மலம் கழிக்காது, அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நாம் இப்போ தயாரிக்கிற மருந்தை கொடுத்துக்கிறலாம். அது ஏன் அப்படின்னாக்கா இப்போ வெயில் காலத்தில் வர்ற சளி வந்து சீக்கிரமாகவே போகாது, மூக்கடைப்பு கூடவே சேர்ந்து காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான தண்ணி நிறையா குடிக்கிறாங்க, அந்த குளிர்பானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஜூஸ் ஐட்டங்களை வந்து ஜில்லுன்னு குடிச்சிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அது சீக்கிரமாக சளி பிடிச்சிக்கிட்டு காதெல்லாம் வலி வந்துடும், ஜுரம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கிறத சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். வெற்றிலை சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட சாதிபத்திரி ஒரு பூவில் பாதி எடுத்துக்கிறணும். களிப்பாக்கு, இது கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் நல்லா அரைச்சி பொடியாக வச்சுருக்குறோம். சிட்டிகை அளவில் சேர்த்துக்கிறலாம். ஒரு மூணு சிட்டிகை அளவுக்கு சேர்க்கணும். நல்லா துவர்ப்பு கார்ப்பு, வெற்றிலையினுடைய சுவை வந்து கார்ப்பு தன்மையாக இருக்கும். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துடலாம். அவங்க சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டாலும் சரி, ஏதாவது மூணு நேரமும் காலை மதியம் சாயந்தரம் மூணு வேளையுமேவும் நீங்கள் இந்த மருந்தை தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இப்போ வர்ற அந்த வெயில் காலத்தில் அவங்க குளிர்ச்சியில் குளிர்பானங்கள், அந்த ஜூஸ் ஐட்டம், அப்படி ஐஸு, ஐஸ்கிரீமு இதெல்லாம் சாப்பிட்டதுனால வந்த சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு இதெல்லாமே சரியாகும். இந்த மருந்தை உடனே தயார் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு வேளையும் சாப்பிட்ருங்க. அந்த சளி, காய்ச்சல் எல்லாமே சரியாயிரும்.
குழந்தைகளுக்கு சளி குழந்தைகளுக்கு சளி வந்துருச்சுனாலே ரொம்ப கஷ்டம். ஒரு வயசு கீழே வந்துருந்ததுன்னா அது வந்து சிறுநீர் கழிச்சதை அந்த துணியை மாற்றாமையே விட்டுருப்பாங்க, இல்லை கவனிக்காமல் அவங்க வேறு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுலேயே படுத்து உருளும்போது அது சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். குழந்தைங்கள இந்த குழாய்கிட்ட விட்டாச்சுன்னா அது இங்கே வெளியவே வராது இந்த வெயிலுக்கு. அதுலேயே விளையாண்டு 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 அந்த ஈரத்துலேயே வந்து சளி பிடிச்சிரும். இந்த வெயில் நேரத்தில் நிறைய ஐஸ் கட்டி அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. அதை சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு வந்துடும். பெரிய பசங்க இந்த நேரம் வெயிலில் போய் குளிப்பாங்க. பத்து வயசு வரைக்கும் இருக்கிற பசங்களுக்கு சொல்கிறேன். குளிச்சுட்டு தலை தோட்ட மாட்டாங்க, அப்படியே ஈர துணியோடு இருப்பாங்க. அவங்களுக்கும் சளி பிடிச்சிரும். அந்த சளிக்கெல்லாம் இது முக்கியமாக இந்த மருந்து பயன்படும். இதில் வந்து களிப்பாக்கு, வெத்தலை, ஜாதிபத்திரி, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை ஒரு மூணு நேரம் ஒரு ரெண்டு நாளைக்கு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சளி சரியாயிரும், நிம்மதியாக தூங்க முடியும். சளிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.